அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்கின்றேன். புனித மறைசாட்சி தேவசகாயம் உயிர் துறந்த இந்த புண்ணிய பூமியில் நின்று கொண்டு உலக மக்கள் அனைவரையும் பார்ப்பதில் மகிழ்வடைகிறேன். இந்த புண்ணிய பூமியில் திருப்பயணிகள் ஏராளம் பேர் வந்து செல்வதை பார்க்கிற பொழுது புனிதர் வியத்தகு செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர முடிகிறது. இந்த புனிதர் வாழ்ந்து இறந்த இடத்தில் வருகின்ற திருப்பயணிகளுக்கு வழிபாட்டு விவரம் குறித்து சொல்வதில் ஆனந்தமடைகிறேன். நாள்தோறும் இரண்டு திருப்பலிகள் நடைபெறுகின்றன. காலை ஆறு மணிக்கு, மாலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. மாதத்தின் முதல் வாரம் முதல் செவ்வாய் மாலையில் அந்தோணியார் கபியில் சிறப்பு திருப்பலி, முதல் புதன் மாலை ஆறு முப்பது மணிக்கு பழைய கோவிலில் திருப்பலி, மாதத்தின் முதல் வெள்ளி மாலை ஆறு முப்பது மணிக்கு புனித மறைசாட்சி தேவசகாயம் முட்டூன்றி ஜெபித்த அந்த சதுக்கத்தில் திருப்பலி, முதல் சனி மாலை ஆறு மணிக்கு புனித மறைசாட்சி தேவசகாயம் சிறைவாசம் செய்த அந்த சிறைச்சாலையில் திருப்பலி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மூன்று திருப்பலிகள் நடைபெறுகின்றன. பதினோரு மணிக்கு நடைபெறுகின்ற திருப்பலி புனித தேவசகாயம் நவநாள் சிறப்பு திருப்பலியாக கொண்டாடப்படுகிறது. இதில் ஏராளம் பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். குணமளிக்கும் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பதினோரு மணிக்கு வியாகுல அன்னை நவநாள் சிறப்பு திருப்பலி, சிறப்பு கருத்துக்களுக்கான இறைவேண்டல் நடைபெறுகிறது. முதல் சனிக்கிழமை குழந்தை வரன் திருமண வரனுக்காக இந்த திருப்பலி சிறப்பிக்கப்படுகிறது. இரண்டாவது சனி கல்வி வேலைவாய்ப்புக்காக சிறப்பிக்கப்படுகிறது. மூன்றாவது சனி தொழில் புரிவோர், தொழில் முனைவோர், தொழிலாளிகள், விவசாயிகள், கட்டிட தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றவர்கள், கடல் தொழில் செய்வோர் இவர்களுடைய சிறப்பு வேண்டலாக சிறப்பிக்கப்படுகிறது. நான்காவது சனி வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாட்டில் பணிபுரிவோர் அவர்களுடைய குடும்பங்களுக்காக சிறப்பிக்கப்படுகிறது. ஐந்தாவது சனிக்கிழமை நலிவுற்றோர், ஏழைகள், நோயாளிகள், முதியோர்கள் இவர்களுக்காக சிறப்பிக்கப்படுகிறது. எனவே சனிக்கிழமை நடைபெறுகின்ற இந்த சிறப்பு திருப்பலி எல்லோருக்கும் வாழ்வளிக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்து பயனடைய அழைக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை நான்கு திருப்பலிகள். காலை ஐந்து மணிக்கு முதல் திருப்பலி, ஏழு மணிக்கு இரண்டாவது திருப்பலி, மாலை மாலை ஐந்தரை மணிக்கு மூன்றாவது திருப்பலி. இதற்கிடையில் ஞாயிற்றுக்கிழமை பங்கு மக்களுக்காக அல்ல, திருப்பயணிகளுக்காக மட்டும் பன்னிரெண்டு மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. பல்வேறு இடங்களில் வாழ்கிறவர்கள், பல தொழில்களில் ஈடுபடுகின்றவர்கள் இந்த பன்னெண்டு மணிக்கு திருப்பலிக்கு வந்து பங்கேற்று இங்கு இருக்கிற இடங்களை எல்லாம் பார்வையிட்டு செல்ல வசதியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை மாலை எட்டு மணிக்கு புனித மறைசாட்சி தேவசகாயத்தை பற்றிய அருளுரை, அவருடைய திருப்பண்ட வணக்கம், அவருடைய திருப்புகழ் மாலை, தொடர்ந்து நற்கருணை ஆசிரியர் நடைபெறுகின்றது. ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை இதே நிகழ்வு, அதாவது புனித மறைசாட்சி தேவசகாயம் பற்றிய அருளுரை, திருப்பண்ட வணக்கம், திருப்புகழ் மாலை, நற்கருணை ஆசிர் மலையாளத்தில் நடைபெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு தமிழில் மீண்டும் இதே நிகழ்வு நடைபெறுகிறது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் மலையாளத்தில் சனிக்கிழமை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை நடைபெறுவதை ஏனையவர்களுக்கும் அறிவிக்க வேண்டுகிறேன். புனித மறைசாட்சி தேவசகாயம் புண்ணிய பூமியில் ஆற்றுப்படுத்துதல் மையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு அருட்பணியாளர் நாள் முழுவதும் அமர்ந்து வருகின்ற பயணிகளுக்கு ஆற்றுப்படுத்தல் வழங்குகின்றார். அதே சமயம் புனித மறைசாட்சி தேவசகாயம் பற்றி விளக்குகின்றார். இங்கு இருக்கின்ற தள நிலைகளை பற்றியும் அவர் எடுத்து சொல்கிறார். எனவே திருப்பயணிகளாக வருவோர் இந்த ஆற்றுப்படுத்துதல் மையத்தையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டுகிறேன். எனவே இந்த திருவழிபாட்டு நிகழ்வுகளில் மக்கள் பங்கேற்று வியாகுல அன்னையினுடைய பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கவும், அந்த அன்னையினுடைய வழியாக இறைவனிடமிருந்து அருள்வரங்களை பெற்றுக்கொள்ளவும், அதே சமயம் புனித மறைசாட்சி தேவசகாயம் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து அவர் வாழ்ந்து இறந்த இந்த இடத்தில் அவர் இன்றும் நமக்காக உயிரோடு இருந்து உதவி செய்கிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் அவரை சந்திக்கவும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.